அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கோவிலில் பார்க்கும் பொழுது திருச்செந்தூர் அப்படின்னு சொன்னாலே முருகருக்கு அறுபடை வீடுகளில் ஒன்றான கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு கோயில் மட்டுமே கடல் சார்ந்த இடமாக இருக்கும். மற்ற ஐந்து கோவில்களும் மலை சார்ந்த இடத்துல காணப்படும். இப்படி திருச்செந்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் பக்தர்களினுடைய வருகை அதிகரித்த வண்ணம் இருக்கும். பக்தர்கள் வந்தால் கடலில் குளிப்பது, குளித்து விட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்வது அப்படிங்கிறத வழக்கமாக கொண்டிருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சிறு திருச்செந்தூர் கடலில் ஒதுங்கிய ஜல்லி மீன்களால் பக்தர்கள் அலறி துடித்திருக்காங்க. பக்தர்கள் உடல் முழுவதும் ஏற்பட்ட அரிப்பால் மிகப்பெரிய அவஸ்தை பக்தர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அதை பற்றின முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து போகிறாங்க. கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கோயிலின் முன்புறம் இருக்கக்கூடிய கடற்கரையில் புனித நீராடி இறைவனை வழிபடுறாங்க. தற்போது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கொடியேற்றத்துடன் உற்சவர் திருநாளையொட்டி ஏராளமான பக்தர்கள் குவிந்து வந்திருக்காங்க. கடல்ல புனித நீராடவும் செய்கிறாங்க. அப்படிதான் பக்தர்கள் வந்து கடல்ல நீராடி இருக்காங்க. அப்போது பார்த்தீங்க அப்படின்னா திடீரென அவர்களின் உடல்ல அரிப்பு ஏற்படுது. இதனால பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்த கோவில் கடற்கரை பாதுகாப்பு அதிகாரிகளிடம் பக்தர்கள் இது குறித்து புகார் தெரிவித்திருக்காங்க. இதையடுத்து அங்கிருந்த பணியாளர்கள் அப்பகுதியில் ஆய்வு செய்து வந்திருந்தாங்க. அப்பொழுதுதான் ஜல்லி மீன்கள் கரை ஒதுங்கியிருப்பதை பார்த்தாங்க. சுமார் மூன்று கிலோ எடை இருக்கக்கூடிய பெரிய ஜல்லி மீன் ஒன்று கரை ஒதுங்கியிருக்கு. அதனை அங்கிருந்து அப்புறப்படுத்திய தொழிலாளர்கள் கடற்கரை பகுதியில் குழி தோண்டி புதைத்திருக்காங்க. அப்போது மாலையில் பக்தர்கள் கடல்ல குளித்த போது மீண்டும் வாலிபர் ஒருவருக்கு அரிப்பு ஏற்பட்டிருக்கு. கோபிச்செட்டிப்பாளையத்தைச் சேர்ந்த வாலிபர் கடல்ல குளித்த போது ஜல்லி மீன் ஒன்று உடல்ல குத்தி அரிப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய முதலுதவி மையத்தில் இளைஞர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு போலவே திருச்செந்தூர் கடல்ல ஜல்லி மீன்கள் பரபரப்பை மீண்டும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சில நாட்களுக்கு கடற்கரையில் சில உயிரினங்கள் மிதப்பதாகவும் அந்த உயிரினம் கண்ணாடி போல் ஜொலிப்பதாகவும் பக்தர்கள் தெரிவித்திருக்காங்க.
அருகில் சென்றதும் அது அவை அனைத்துமே ஜெல்லி மீன்கள் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஜெல்லி மீன்கள் நாளுக்கு நாள் கரையில கிடப்பதாக சொல்றாங்க. இந்த மீன்கள் ஆபத்தானவை, விஷம் கொண்டவை. மனித உடல்ல பட்டா தோல் நெருப்பு போல உரிந்துவிடும். ஆனா இதை அறியாம பக்தர்கள் கடல்ல நீராடுறாங்க. முன்னதாக இது குறித்து கடலோர காவல் படையினர் சொன்னது என்ன அப்படின்னா, மார்ச், ஏப்ரல், மே மாதங்கள்ல இது போன்ற ஜல்லி மீன்கள் கடற்கரையில காணப்படுது. இவை கண்ணாடி போல இருந்தாலும் அதிக விஷத்தன்மை கொண்டதாகவே இருக்கும். குறிப்பாக நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாதவர்களுக்கு உடல்ல கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. பெயரால ஜெல்லி மீன் அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் அவை ஒரு வகை மீன் கிடையாது. கடல் வாழ் உயிரினங்கள்ல மிகவும் அழகானது ஜெல்லி மீன்கள். சிலர் அதை சொறி மீன் என்றும் அழைக்கிறாங்க. சமீப காலமாக திருச்செந்தூர் கோவில் கடற்கரையில ஜெல்லி மீன்கள் அதிக அளவில் காணப்படுது. அதனால ஜெல்லி மீனின் தன்மை குறித்து பக்தர்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு ஜெல்லி மீன்களால பக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கட்டுப்படுத்த கோவில் வளாகத்தில் இருக்கக்கூடிய முதலுதவி மையத்தில் தேவையான மருத்துவ சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் கடற்கரையில் எச்சரிக்கை பலகைகளும் வைக்கப்படும் அப்படின்னு கோவில் நிர்வாகம் தெரிவித்திருக்காங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் கடற்கரை ஓரத்தலம் அப்படின்னு சொன்னால் திருச்செந்தூர் தான் அப்படின்னு சொல்லலாம். பக்தர்கள் இங்கே இருக்கக்கூடிய கடல்ல புனித நீராடி விட்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது வழக்கமான ஒன்றாகவே இன்றளவும் இருந்து வருது. சுவாமி தரிசனத்திற்கு பிறகு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கடற்கரையில் அமர்ந்து காற்று வாங்கியும் கடல் அலையில விளையாடியும் பொழுதை கழிப்பாங்க. நாளுக்கு நாள் திருச்செந்தூர்ல வெளியூர் வெளி மாநில பக்தர்களினுடைய வருகையும் அதிகரித்து வந்துட்டுருக்கு. பொதுவாக கடற்கரையில இருந்து சில மைல் தூரத்தை கடந்து தான் மீன்கள், நண்டுகள் உள்ளிட்ட கடல் வாழ் உயிரினங்கள் வாழும். எப்பொழுதாவது தான் அலை அதிகமாக அடிக்கும் போதோ இல்லை திசை மாறியோ சில உயிரினங்கள், கடல் உயிரினங்கள் கடற்கரையை வந்து ஒட்டி அவை வருவது வழக்கம். அவை உயிரோடு இருந்தால் மீண்டும் கடலுக்குள் சென்றிடும். சுறா போன்ற பெரிய மீன்கள் படகுகளில் மோதி இறந்தா கரை ஒதுங்கும். இந்த நிலையில காலநிலை மாற்றத்தால தற்போது தமிழ் மாதங்கள்ல பௌர்ணமி, அமாவாசை, சஷ்டி திதி போன்ற நாட்கள்ல கடல் நீர்மட்டத்துல மாறுபாடு ஏற்படுது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதன் காரணமாக கடலோரத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் இந்த மாதிரியான மாறுபாடுகளை அடிக்கடி கண்டிருக்க கண்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்காங்க. அந்த நாட்களிலோ அப்படி இல்லைன்னா அதன் பிறகு வரக்கூடிய நாட்கள்லேயோ கடல் நீர்மட்டம் குறைந்து சில மீட்டர் தூரம் உள்வாங்கி காணப்படுவதும் தொடர்கதையாகி வந்துட்டுருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போதுதான் பாறைகள் வந்து வெளியே தென்படுமா. அடுத்த சில நாட்கள்ல கடல் மீண்டும் இயல்பு நிலைக்கு வந்துவிடுமா. இதே காலநிலை மாற்றத்தால ஆழ்கடல்ல காணப்படக்கூடிய ஜல்லி வகை மீன்கள் தற்போது கோயில் கடல்ல நீராடும் கரையோரம் வரைக்கும் வந்து செல்கிறது. பார்ப்பதற்கு நுங்கு வடிவிலேயே கண்ணாடி நூலிழைய போலவோ இருக்கிறதுனால பக்தர்கள் அதனை பஞ்சு எனவும் ஒரு வகை பாசி எனவும் நினைத்தும் அதனை தொட்டு விடுறாங்க. விவரமறியா குழந்தைகள் அதனை கையில் எடுத்தும் விளையாடுறாங்க. அதுல ஒரு சில வகை ஜல்லி மீன்கள் மக்களுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தி வருது. அந்த மீன்கள் கடித்தவுடன் கை கால்களில் தடிப்பு மற்றும் ஊறல் ஏற்பட்டு சிவப்பு நிறமாகி விடுது. தீவட்டது போல எரிச்சலையும் ஏற்படுத்தி விடுது. இதனால பக்தர்கள் கடல்ல குளிக்கும் போது கால் நனைக்கும் போதும் ஜல்லி வகை மீன்களை கண்டா அவற்றை கையால் தொட வேண்டாம் அப்படின்னு திருக்கோயில் நிர்வாகமும் அறிவுறுத்தி இருக்காங்க. தூத்துக்குடி மாவட்ட மீன்வளத்துறை சார்பில் மீனவ நலத்துறை உதவி இயக்குனர் புஷ்ரா சபனம், ஆய்வாளர் சுப்பிரமணியன், சிவராமகிருஷ்ணன் மற்றும் திருச்செந்தூர் கடல் பாதுகாப்பு காவல் ஆய்வாளர் கோமதி நாயகம் ஆகியோர் ஜெல்லி மீன்களை ஆய்வு செய்து வந்துட்டுருக்காங்க. இது குறித்து மீன்வளத்துறை அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோடைக்காலமான பங்குனி, சித்திரை, வைகாசி மாதங்களில் ஜெல்லி வகை மீன்கள் ஆழ்கடல்ல இருந்து கரைக்கு ஒதுங்குமா. தற்போது காலநிலை மாற்றத்தால் அவ்வப்போது கடல் நீர் மட்டத்திலையும் மாற்றம் ஏற்படுறதுனால ஜல்லி மீன்கள் தற்போது அடிக்கடி கரையை ஒட்டிய பகுதிகளில் அதிகமாக காணப்படுது. அதுபோலவே தற்போதும் இந்த வகை மீன்கள் கடலையொட்டி காணப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வாறாக கட க கடலில் ஏற்படக்கூடிய இந்த ஜல்லி மீன்கள் கைகளால் தொட்டாலோ அல்லது சிறிது நம்மை உரசினாலோ அது விளை விளைவுகளையும் ஏற்படுத்தி விடுகிறது. இதனால் பக்தர்களுக்கு அரிப்பு, அலர்ஜி போன்றவை உருவாகுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவை தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாகவே பார்க்கப்படுது. தற்போது சஷ்டி, அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்கள்ல கூட இந்த மாதிரியான நிகழ்வுகள் அதிக அளவில் ஏற்படுகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் பக்தர்களினுடைய வருகையும் அதிகரித்து காணப்படுறதுனால கடலில் குளிக்கக்கூடிய பக்தர்களுக்கு இம்மீன்களால் நிறைய பிரச்சனைகளும் உருவாகி வருவதாகவும் சொல்லியிருக்காங்க. கடலில் நீராடக்கூடிய பக்தர்கள் ஜெல்லி மீன் பட்டு உடலில் எரிச்சலோ தடிப்போ ஏற்பட்டால் உடனடியாக உமிழ்நீரை ஜெல்லி மீன் கடித்த இடத்தில் தடவினாலோ அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் தடவினாலோ சீராகி விடுமா. ஆனால் சில விஷ ஜெல்லி மீன்கள் கடிக்கிறதுனால கட்டாயம் மருத்துவ சிகிச்சை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதிகாரிகள். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றின உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற முக்கியமான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.